இன்னைக்கு எனக்கு ஆபத்து, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நாளைக்கு ஒரு ஆபத்து வராது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எனக்கு நல்ல திறமை எல்லாம் இருக்கு, எல்லாம் உண்மைதான். ஒரு இமை பொழுதுல எல்லாமே தலைகீழ மாறி போயிடும். சங்கீதம் 91:15.
அவன் என்னை நோக்கிக் கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுஉத்தரவு அருளிச்செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனைத் தப்புவித்து அவனைக் கனப்படுத்துவேன்.
ஆபத்து காலத்துல இன்னைக்கு எனக்கு ஆபத்து, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நாளைக்கு ஒரு ஆபத்து வராது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம இந்த பூமிக்குள்ள போகும்போது, இந்த உலகத்துக்குள்ள போகும்போது, இந்த உலகத்துல பயணத்துல போகும்போது பலவிதமான ஆபத்துகள் நம்மளை சுற்றி நிற்கிறது. பல பல ஆபத்துகள், ஆக்சிடென்ட் இருக்கிறது, டக்குன்னு சில பிரச்சனைகள் வந்து நிற்கிறது. நம்ம ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு ஒரு உலகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால ஒருத்தருக்கு ஆபத்து வந்துட்டு உடனே அவங்கள நீங்க யாரும் பரிகாசம் பண்ணக்கூடாது. அவங்க தப்பு, அவங்க பாவம், அவங்க பாவம் தான் இப்படி, அவங்க அப்படிலாம் நீங்க பேசிடக்கூடாது. இந்த உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவனுக்கு தான் இப்படி ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு இங்க வாசிக்கிறோம். ஆனா இந்த தேவனுடைய மறைவில் இருக்கிறவனுக்கு வருகிற ஆபத்துக்கும் தேவனை தேடாமல் இருக்கிறவருக்கு வருகிற ஆபத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அவனை விடுவிக்க ஆள் இல்லை, அவனை யாரும் விடுவிக்க மாட்டாங்க. அவன் ஒருவேளை இறந்து போயிடுவான். இந்த ஆபத்துல அவன் இறந்து போயிடுவான். ஒருவேளை அந்த ஆபத்துல அவன் இந்த பூமியில இல்லாமல் போயிடுவான். ஆனா வேதம் சொல்கிறது, தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற ஒருத்தருக்கு ஆபத்து வரும் பொழுது அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் விடுவிப்பார். உங்க ஆபத்துல அவர் விடுவிப்பார். உங்க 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 எந்த விதமான ஆபத்தா இருந்தாலும் சரி, ரோட்ல போயிட்டு இருக்கிறீங்க, போயிட்டே இருக்கும்போது நீங்க ஆண்டவர் நம்பியே தான் போகணும். நான் நல்லா தான் ரோட்ல நடப்பேன், நான் நல்லா தான் இந்த பைக்கில் நான் போவேன், நான் நல்லா தான் இந்த கார்ல போவேன், எனக்கு நல்ல திறமை எல்லாம் இருக்கு, எல்லாம் உண்மைதான். ஒரு இமை பொழுதுல எல்லாமே தலைகீழ மாறி போயிடும். அப்ப யாரை போய் கூப்பிடணும்? கர்த்தாவே ரட்சியும். இந்த வார்த்தை எப்பொழுதும் உங்க நாவல இருக்கணும்.
வேற யாரும் அந்த இடத்துல ரட்சிக்க வர முடியும்? ஏன்னா வேற யாரும் அந்த ஆபத்தான இடத்துல வந்து உங்களை ரட்சிக்கிறதுக்கு உங்க அப்பாவோ அம்மாவோ அவ்வளவு தூரத்துல ஓடி வர முடியாது. அவங்களுக்கு ரட்சிக்கிற வலிமையோ வல்லமையோ இல்லை. அவங்க கூச்சல் போடுவாங்க, அழுவாங்க, அதுதான் அவங்களால முடியும். ஆனா ஆபத்துல ஏன் எப்படி ஆபத்துல உங்களை என்ன நோக்கி கூப்பிடுவான், என்ன விடுவிப்பாருன்னா எப்படி முடியும்? ஏன்னா கர்த்தர் சர்வ வல்லமையானவர். அவர் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க ஓம்னி பிரசன்ட், எங்கும் நிறைந்திருக்கிறவர், எங்கும் தேவன் இருக்கிறார். அவரோட கண்கள் பூமியினுடைய எல்லா இடங்களிலும் உலாவுகிறது. ரைட்? அப்படின்னா நீங்க நினைக்கக்கூடாது, இயேசு கிறிஸ்து நான் ஆலயத்துல இல்லையே, நான் சென்னையில எல்லாம் ஒரு ஆபத்துல மாட்டிட்டு இருக்கேன். நீங்க சென்னையில இருந்தாலும் சரி, சிங்கப்பூர்ல இருந்தாலும் சரி, ஈவன் எகிப்திலேயே இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது ஒரு காலம் மறக்காதீங்க. ஏ ஐயா என்னை காப்பாத்திட்டு கூப்பிடுறாரு, ஏ ஆத்தே என்னை காப்பாத்து, ஆத்தாவும் வரமாட்டாங்க, ஐயாவும் வரமாட்டாங்க. என் மகன் இருந்தா என்னை காப்பாத்திடுவானே, என் மகா இருந்தா காப்பாத்து. நோ வடிவில் யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஒருத்தர் கர்த்தர். ஆமென். ஒருத்தர் அவர் தான் கர்த்தர். ஏன்னா வானத்தையும் பூமியையும் படைத்த அவருக்கு எல்லா அதிகாரங்களும் இருக்கிறது என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அவர் சொன்னாரு, உலகத்தின் முடிவு பரியந்தமும் சக ஒவ்வொரு நாளும் சகல நாட்களிலும் ஊழியக்காரங்களோடு கூடயும் ஊழியக்காரர்கள் சொல்லி வேதத்தை கேட்கிறவர்கள் கூடயும் உலகத்தினுடைய கடைசி வரைக்கும் கர்த்தர் இருப்பார். வாக்கு. அல்லேலூயா. எந்த ஆபத்துல இருந்தாலும் சரி, நீங்க விசுவாசத்தோடு இருங்க. இதெல்லாம் தாண்டி ஒருவேளை உங்களை தேவன் அல்லது என்ன தேவன் அல்லது நம்ம தேவன் அதுல எடுத்துக்கொள்ள நினைச்சா ஒருத்தர் உங்களை ரட்சிக்கவும் முடியாது. ஆனால் அது அவருக்கு சொல்லல. ஆபத்து காலத்துல நீ என்னை நோக்கி கூப்பிடு, நீ வேற யாரையும் கூப்பிடாத, யாரையும் கூப்பிடாத, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அல்லேலூயா.